لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، أليس الله بكاف عبدا. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, உலக வாழ்வில் தனி மனிதர்களுடைய வாழ்வானாலும், குடும்ப ரீதியான வாழ்வானாலும், சமூக ரீதியான வாழ்க்கையிலும் இன்று மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்திற்கும் சோர்விற்கும் அதனால் மன ரீதியான பல நோய்களுக்கும் ஆட்பட்டிருப்பவர்கள் அதிகம்.
யாரை கேட்டாலும் சரி, பல்வேறு விதமான மன உளைச்சல்கள், ஏதோ ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு நிலை. சொல்லும் விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. கவனங்கள் போல வேற எங்கேயோ இருக்கிறது. மனதை ஓர்முகப்படுத்துவதற்குண்டான இயலவில்லை. எதை பற்றியோ சிந்தனை. மனதிலே அப்படிப்பட்ட பல்வேறு விதமான பாரங்களை கொண்டு மனிதர்களிலே பல பேர். இதிலே படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று விதிவிலக்கில்லை. விவரம் தெரிந்தவர்கள் பெரிய அறிவாளிகள் என்று இதிலே விதிவிலக்கில்லை. அதே போல பணக்காரர்கள் ஏழைகள் என்றும் இதிலே அளவு போல வித்தியாசம் இல்லை. ஆண்கள் பெண்கள் என்று வித்தியாசம் இல்லை. இதே போல இளைஞர்கள் சிறுவர்கள் முதியவர்கள் என்று விதிவிலக்கில்லை. யாரை கேட்டாலும் பெரும்பாலானவர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தம், மன உளைச்சல், பல்வேறு விதமான மன ரீதியான நோய்கள். அப்படி மன அழுத்தம் இருக்கும் பொழுது வரக்கூடிய மன நோய்கள், டென்ஷன், எதை பார்த்தாலும் ஒரு டென்ஷன் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்துல 5ல் 2 பேர் பெரும்பாலும் இப்படி இருக்கிறார்களாம். மொத்த நிலையில 5ல் 2 பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை, எப்படிங்க இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய மோமின்களிலே குறைவானவர்கள் இருக்குது. பரவாயில்லை, நல்லா இருக்குது, ஆனால் ஒரு ஆனால் இருக்குது பின்னால. இப்படி எதை கேட்டாலும் மன அளவிலே மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார். இதுல அவங்க இவங்கன்னு சொல்லி விதிவிலக்கானவர்கள் இல்லை. பெருமையானவர்களே, கண்ணியமானவர்களே, எல்லா மட்டத்தில் உள்ளவர்களும் எல்லா நிலையில் உள்ளவர்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார். நல்ல தரமான உணவு, தேவையான அளவிற்குண்டான உடை, வசதியான வீடு, அழகிய வாகனம், போதிய வருமானம், இது எல்லாம் இருந்தும் நிம்மதியா இருக்கிறார்களா? எல்லாம் இருப்பவர்கள். ஒரு காலத்துல சொன்னாங்க, ஒரு சான் வயிறு இல்லாட்டா உலகத்திலே எது கலாட்டான்னா. இந்த ஒரு சான் வயிறு இல்லாட்டா உலகத்திலே எது கலாட்டா. மொத்த பிரச்சனைக்கு காரணம் இந்த ஒரு சான் வயிறுன்னு சொன்னான். நல்ல உணவு, தேவையான அளவிற்குண்டான வசதிகள் எல்லாம் இருந்தும் கூட தனி மனிதர்கள், குடும்பங்கள், ஏன் பல்வேறு நாடுகளும் நிம்மதியாக இருக்கிறார்களா? ஸ்வீடன் ஒரு நாடு இருக்குது, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அடிக்கடி பரிமாறி இருக்கிறோம். உலகத்திலேயே உபரி பட்ஜெட் போடக்கூடிய நாடு. எல்லா நாட்டிலையும் பட்ஜெட் போடும் பொழுது பற்றாக்குறை பட்ஜெட் போடுவாங்க, எவ்வளவு உயர்ந்த நாடா இருந்தாலும் சரி.
வரவு 50 செலவு 80 போடுவான். ஆனா அந்த நாடு மாத்திரம்தான் உபரி பட்ஜெட் போடுகிறது. வரவு எனக்கு 50, செலவு 30 தான், மீதி 20ங்கிறான். அப்படி உபரி பட்ஜெட் போடக்கூடிய நாடு. நாட்டிலே எல்லோருக்கும் இலவசமான கல்வி, நாட்டிலே எல்லோருக்கும் இலவச மருத்துவம், நாட்டிலே வேலை இல்லாதவர்களுக்கு உண்டான உதவித்தொகை, வேலை கிடைக்கும் வரை படிப்பதற்குண்டான நிலை எல்லாம் அவர்களுக்கு இலவசம். எல்லாம் செய்தும் கூட அந்த ஸ்வீடன் நாட்டிலே ஆய்விலே சொல்கிறார்கள், உலகத்திலே அதிகமான தற்கொலை நடக்கக்கூடிய நாடுகளிலே ஒன்று ஸ்வீடன். ஏன்? வசதி இல்லையா? வாழ்க்கையிலே நாடு அந்த வசதிகளை செய்து கொடுக்கவில்லையா? மக்களுக்குண்டான எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறார்கள். காரணம் என்னன்னா மன அழுத்தம், மன உளைச்சல், மனதில் நிம்மதி இல்லாத நிலை. இதுதான் தனி மனித வாழ்க்கையிலும் சரி, குடும்பங்களிலேயும் சரி, சமூகத்திலேயும் சரி, உலக அளவிலே இது முதல் தரமான நாடு. உலக அளவிலே பொருளாதாரத்திலே மேம்பட்ட முதல் தரமான நாடு என்றிருந்தாலும் அங்கேயும் அப்படித்தான். இல்லை இது இரண்டாம் மூன்றாம் தர நிலையிலே உள்ள நாடு என்று சொன்னாலும் அங்கேயும் அப்படித்தான். இன்னும் சொல்ல போனால் வசதி இல்லாதவர்களை விட வசதியானவர்களுடைய நிலையில் தான் அதிகமான மன உளைச்சல். மக்களே, ஏன்? வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். வாழ்க்கையிலே உடல் நிலையிலே பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட நிலையில் இருந்தும் கூட பல பேர் வாழ்க்கையிலே சாதித்திருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார். அஹ்னஃப் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்னஃப் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் அவர்களை பார்க்கிறோம். ரெண்டு காலும் தொடையும் ஒட்டி பிறந்தாங்களாம். பிறக்கும் பொழுது இரண்டு தொடையும் ஒட்டி பிறந்தார்கள். அதிலே அறுவை சிகிச்சை செய்ததற்கு பின்னாலே ஒரு காலிலே பெரிய பள்ளம், பெரிய பள்ளம், நடப்பதிலே சிரமம். அவர்களுக்கு ஒரு கண்ணு மாத்திரம்தான் வேலை செய்யுமா, பார்வையிலே, கண்ணிலே ஊனம், நடப்பதிலே சிரமம். ஆனால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்த துஆவை பெற்றவர்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர் லில் அஹ்னஃப், யா அல்லாஹ் அஹ்னஃப் அவர்களுக்கு உன்னுடைய உரத்திலிருந்து மக்ஃபிரத்தையும் மேன்மையும் தா என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் துஆவை பெற்றவர்கள். வாழ்க்கையிலே உடலில் சில விதமான ஊனங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே, சிரமங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே அதிலே அவர்கள் தோற்று போய்விட்டார்களா? வாழ்க்கையில் பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் போய்விட்டார்களா? இப்படி எத்தனையோ பேர் அவருடைய அவயவங்களால் பல்வேறு நிலைகளில் குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட வாழ்க்கையில் அவர்கள் ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவினுடைய கவர்னருக்கு எழுதுகிறார்கள். ஹதரத் சையதுனா அஹ்னஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவில் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? சாதாரணமானவர்கள் அல்ல, சிறந்த அறிவாளி. அல் அஹ்னஃபு சய்யிது அஹ்லில் பஸ்ரா, பஸ்ராவில் இருக்கக்கூடிய மக்களில் தலைமைத்தனமானவர்கள். அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தையும் மரியாதையும் செலுத்த வேண்டும் என்று சொன்னார். உமர் தான் கடிதம் எழுதுகிறார். அருமையானவர்களே, வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நிலையிலே நிறைவானவர்களும் கூட பல்வேறு சிரமங்களிலே மன உளைச்சலில் இருக்கும் பொழுது உடல் நிலையிலே பல்வேறு குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட அவர்கள் அதனால் சோர்ந்து போய் வாழ்க்கையிலே வெற்றியை விட்டு விட்டார்களா? இமாம் ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கால் முறிந்த ஒரு முடவர் தான், ஆனாலும் கூட மகத்தான வெற்றியை பெற்றவர்கள். மார்க்க ரீதியாக அவர்கள் எழுதிய நூல்கள், தப்சீரில் அவர்கள் கால் பதித்த தடம் என்பது சாதாரணமானதல்ல. அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலகத்திலே கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கெல்லாம் தலைவர் ஹஜ்ரத் இப்னு சீரின். அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவுக்கு விளக்கம் சம்பந்தமான 4 வால்யூம் அற்புதமான நூல் எழுதியிருக்கிறார்கள். உலகத்தில் அதனுடைய இமாமாக கருதப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய வரலாற்றிலே வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது காது கேட்காதவர்களாக இருந்தார்கள், காது கேட்பதற்கு குறை உள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் தோற்று போய்விட்டார்களா? தன்னம்பிக்கை இழந்து விட்டார்களா? பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் இருந்து விட்டார்களா? நம்ம காலத்துல பார்த்தோமே, கத்தர்ல ஒரு கால்பந்தாட்ட போட்டி நடந்துச்சு. வானிமல் மிஃப்தா, இரண்டு கால்கள் இல்லை, இரண்டு கால்கள் இல்லை. ஆனால் எப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பானவராக, மக்கள் மன்றத்திலே அவர் முன்னிலையில் இருந்தவர்களாக, அந்த நாட்டினால் அந்த கத்தரி போட்டிக்கே முன்னிலையாளராக நிறுத்தப்பட்டவராக, அதை துவக்கி வைப்பவராக ஒரு நிலையில் இருந்தாரே, வாழ்க்கையில் தோற்று போய்விட்டாரா? குறைபாடு உள்ள அவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார் என்று சொல்லும் பொழுது நமக்கு என்ன நிலை அதிலே? அருமையானவர்களே, அதனாலே எந்த நிலையிலும் மனதால் சோர்ந்து பெற வேண்டிய உயர்வுகளை எல்லாம் பெறாமல் ஆகிவிடக்கூடாது, பெறாமல் ஆகிவிடக்கூடாது. எந்த காரியத்திலையும் ஏதாவது ஒரு கஷ்டமா ஒரு மாற்று வழி இருக்கத்தான் செய்யும். மாற்று வழிகளே இல்லாத இடம் கியாமத்தான். ஒத்த கத்தாத்து பிஹிமுல் அஸ்பாப் அல்லாஹ் சொல்கிறான். எந்த மாற்று வழி அங்க கிடையாது. இப்படின்னா இப்படித்தான், அப்படின்னா அப்படித்தான், ஒண்ணு ஒன்று இப்படி அல்லது அப்படி, மாற்று வழியே இல்லாத இடம் என்பது கியாமத்து தான். ஒத்த கத்தாத்து பிஹிமுல் அஸ்பாப் குர்ஆன் சொல்கிறார். உலகத்துல அப்படி இல்லை. ஒரு வியாபாரத்துல தோற்றமா ஆறுதல் சொல்ல ஆள் இருக்கிறார்கள், அங்க அதுவும் கிடையாது. ஆறுதல் சொல்ல ஆள் இருப்பார்கள்.
மாற்று வழியிலே வேறு நிலையிலே உயர்வதற்குண்டான வழி இருக்கும். அதுதான் உலகம். அருமையானவர்களே, அதனால் இன்றைய நிலையை பொறுத்தவரையிலே யாரை பார்த்தாலும் ரொம்ப நிம்மதியா இருப்பாங்கன்னு சொல்லி எங்களுடைய ஆசிரியர் தந்தை எல்லாம் PSP ஹதரத் அவர்கள் விளையாட்டாக சொல்வார்கள். ஒரு ஆள் ரொம்ப துவா செய்துட்டே இருந்தாராம். யா அல்லாஹ், ஹதரத் இமாம் ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை நான் பார்க்கணும்னு ரொம்ப நாள் துவா ஓதிக்கிட்டே இருந்தார். எந்த துவா ஓதினாலும் ஒரே யா அல்லாஹ் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு காட்டி கொடு காட்டி கொடுந்தோ. ஒரு நாள் வந்துட்டாராம். என்னங்க ஒரே நம்மளை கேட்டு துவா ஓதிட்டு இருக்கிற என்ன விஷயம் கேட்டா, ஒரே நம்மளை கூப்பிட்டு இருக்கிறீங்களா என்ன விஷயம்? வாழ்க்கையில கவலையே படக்கூடாது, நிம்மதியா இருக்கணும், எந்த கவலையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது. அதுக்கு துவா செய்யறதுக்கு ஆள் யாருன்னு பார்த்தேன், எனக்கு நீங்க தான் தெரிஞ்சீங்க, அதனால உங்களை அடிக்கடி கூப்பிட்டு துவா ஓதிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யார மாதிரின்னு கேட்டாங்களா, யார மாதிரி? ஓ, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது, கொஞ்சம் ஒரு வாரம் கழிச்சு சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு சொல்றேன்னாங்களாம். ஒரு வாரம் கழிச்சு வந்தாங்களாம். பாத்துட்டீங்களா? பாத்துட்டேன். யாரு? அவரை மாதிரி ஒரு ஆளு சொன்னாங்களாம். காலாமின்னு ஒரு ஆளு உதாரணமா அவரை மாதிரின்னு சொன்னாங்களாம். இதுல எழுதலாம் கேட்டாங்களா, அவர்கிட்ட கேட்டுட்டீங்களா நிம்மதியா இருக்காரான்னு? அவர் நிம்மதியா இருக்காரா? வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் அவருக்கு இல்லையா? கேட்டுக்கிட்டீங்களா? இல்ல இல்ல, எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அவரு, சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரா? அவர் நிம்மதியா இருக்கிறாரா? மனசுல எந்த பிரச்சனையுமே இல்லையா? கேட்டுக்கிட்டீங்களான்னு கேட்டாங்களாம். ஆஹா, இப்படி ஒண்ணு இருக்குது, நான் கொஞ்சம் கேட்டு வைக்கிறேன்னு சொன்னாங்களாம். அவர்கிட்ட போய் கேட்டாங்களாம், உனக்கு ஆளா கிடைக்கலன்னு கேட்டானா அவரு. உனக்கு ஆளா கிடைக்கல, என்னுடைய பிரச்சனை சொன்ன உன்னால தாங்க முடியாதுன்னாராம். பெருமக்களே, அதனாலே வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள், பிரச்சனைகள், சில விதமான கவலைகளை தரக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுதான் உலகம், அதுதான் உலகம். இல்ல அலையே இருக்கக்கூடாது, கடல்ல நான் நீந்தணும், நடக்காது, நடக்காது. அது பல்வேறு விதமான நிலைகளை கொண்ட இந்த உலகத்தில் நீந்தி ஒரு மனிதன் முன்னேறி வருவதுதான் வாழ்க்கையிலே வெற்றிக்கான ஒரு நிலை. யாருக்கு இல்லை பிரச்சனை? யாருக்கு வரல சிரமம்? எல்லோருக்கும் வரத்தான் செய்தது. ஒரு ஆள் ரொம்ப அறிவாளி, ரொம்ப கெட்டிக்காரர், பல கம்பெனிகளுக்கு இன்டர்வியூக்காண்டி போனாராம். அவருடைய எழுத்தை எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமை எல்லாம் இருந்துச்சு அவருக்கு. ஆனா காது கேட்காது, வாய் பேச முடியாது. திறமை இருந்துச்சு. இந்த ரெண்டும் அவருக்கு சிரமமா இருந்துச்சு. அதனால யார் எந்த இன்டர்வியூக்கு போனாலும் தெளிவா எழுதிட்டு இருந்தாராம். தெளிவா கேட்ட கேள்விகள்ல பதில் சொல்லிட்டு கடைசியில, ஆனால் ஒரு குறை, எனக்கு வாய் பேச வராது, காது கேட்காதுன்னு. எவன் சேப்பா வேலைக்கு?
யாரும் வேலைக்கு சேர்க்கல. ஒரு இடத்துல ஒரு கம்பெனில போய் அப்படி எழுதி முடிச்சிட்டு கடைசியா அப்படி எழுதி முடிச்ச உடனே அந்த ஓனர் கூப்பிட விட்டாங்க. வாப்பா கூப்பிட விட்டு கேள்விக்கெல்லாம் அற்புதமான பதில் எழுதியிருக்கிறார் இல்லையா, அந்த சீட்டை அப்படியே கிழிச்சு அவர் மூஞ்சில தூக்கி போட்டார். அது அப்படியே கிழிச்சு மூஞ்சில தூக்கி போட்டான். அவனுக்கு சரியான கோபம், எவ்வளவு தெளிவா எழுதியிருக்கிறான், இப்படி மூஞ்சில தூக்கி போடுறாருன்னு சொல்லிட்டு சொன்னாரா, இது இப்படி எழுதக்கூடாது, எல்லாத்தையும் எழுது, எழுதி முடிச்ச பிறகு கடைசியாக நீ எழுத வேண்டிய வாசகம் என்னவென்று சொன்னால், இங்கே நான் வேலை செய்யும் பொழுது வீண் பேச்சுக்கள் பேச மாட்டேன், வீண் அரட்டைகள் அடிக்க மாட்டேன், வேலையில் கவனமா இருப்பேன். ஏன்னா எனக்கு அரட்டை அடிக்க முடியாது, வீண் பேச்சு எனக்கு வராது, காரணம் நான் ஒரு வாய் பேச இயலாதவர். அது மாதிரி வேலை எனக்கு கொடுத்தால் அதிலே முழு கவனத்தோடு நான் இருப்பேன், வேறு சத்தங்கள் கூட என்னை பாதிக்காது, காரணம் எனக்கு காது கேட்காது, அதனால வேலையை கவனத்தோடு செய்வேன். அப்படி எழுது. உடனே வேலை கிடைச்சு. வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தையும் மாற்று தன்மை கொண்டு பார்ப்பதற்கான ஒரு பார்வையும் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறது. கியாமத்துல இல்லை, அங்கே எல்லா விதமான வழிகளும் துண்டித்து போகக்கூடிய இடம். அதனால வாழ்க்கையில எந்த நிலையிலும் சோர்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு உலகத்துல பார்த்தா அந்த ஒரு சோர்வு தான். சரி, அதை நீக்கிறதுக்கு வழி என்ன சார்? அது சொல்லுங்க. எல்லாம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, உலகத்துல அப்படி இருக்கு, ஸ்வீடன் அப்படி இருக்குது. அதை நீக்கிறதுக்கு உண்டான வழி என்ன? பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு உண்டான வழி என்ன? வழி வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு சேட்டலைட் ஒரு ஆள் உருவாக்குறாரு, ஒரு விமானம் பறந்துகிட்டு இருக்குது, கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இருக்கணும். கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இல்லைன்னு வைங்க, விமானம் அவ்வளவுதான், தானும் ஒழுங்கா செயல்படாது, மற்றவர்களையும் வீணா ஆக்கிவிடும், அழிவிலே கொண்டு போய் ஆழ்த்திவிடும். அது மாதிரி இன்னைக்கு நமக்குள்ள கண்ட்ரோல் ரூமோடு ரப்போடு உள்ள தொடர்பு கம்மி. எல்லா பிரச்சனையும் இருக்குது, அல்லாஹோடு உள்ள தொடர்பும் ரப்போடு உள்ள தொடர்பும் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி ஊர்ல ஊரை சொல்லி ஆளுகிறோம், சொல்ல வேண்டியவற்றை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறோம். எல்லாத்திலையும் அந்த பிரச்சனையை சொல்றோம். எப்படி இருக்கிறீங்க? இவர் கதை கேட்கறதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது, அப்படி ஒப்படைச்சிடுற. ஆனால் சொல்ல வேண்டிய இடத்திலே, முறையிட வேண்டிய இடத்திலே, கதற வேண்டிய இடத்திலே அங்கே நாம் கதறுவதோ அழுவதோ சொல்வதோ முறையிடுவதோ இல்லை. அதனால கண்ட்ரோல் ரூமோடு உள்ள அந்த தொடர்பினுடைய அருந்துபட்ட காரணத்தினாலே, கட்டுப்பாட்டு அறையோடு உள்ள தொடர்பு துண்டிச்ச காரணத்தினால் தான் நாமும் தோல்வி அடைந்திருக்கிறோம், மற்றவர்களுக்கும் நம்மால் கஷ்டத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதனாலே வாழ்க்கையிலே பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள், உடல் உபாதைகள், பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் கூட உன்னதமான நிலைகளை பெற்றால் என்று சொன்னால் ரப்பினுடைய தொடர்பை அதிகப்படுத்தினார். நம்முடைய துஆவை கொண்டு, திக்ரை கொண்டு, இபாதத்தை கொண்டு ரப்போடு உள்ள தொடர்பை நாம் அதிகப்படுத்தும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா என்று கேட்கிறான். இந்த ஜமாத் உலமானுடைய குழுவினர்கள் வயநாட்டினுடைய அந்த பேரிடர் நிவாரண நிலைக்காக வேண்டி சென்றிருந்த நேரத்தில் நேர்ந்த அனுபவத்தை ஒரு சகோதரர் போன அந்த சகோதரர்களே ஒரு ஆலிம் மௌலவி அழகாக எழுதியிருக்கிறார். அங்க ஒரு ஆளு 3 அடுக்கு மாடி வீடு, அது இடிந்து போய்விட்டு சொல்கிறார், கண் முன்னால் அது கரைந்து போவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்திலே பல பேர் அங்கே அந்த இடத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறார்கள், ஏதோ பொம்மை செல்வதை போல் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய லாரி, என்னுடைய ஜீப், என்னிடத்திலிருந்து வாகனம், என்னுடைய குடும்பத்திலே உள்ள பல பேர் சென்று கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட அதுவெல்லாம் கரைந்து சென்றாலும் கூட இவ்வளவு நாளும் இந்த வசதியை வாழ்க்கையை தந்த ரப்பு இனிமேல் தரமாட்டானா? என் ரப்பு எனக்கு தரும், இந்த ரப்பு எனக்கு தரும் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், நின்றவர்கள் எல்லாம் கலங்கி போனார். வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலைகள் ஏற்பட்டாலும் கூட என் ரப்பு எனக்கு நிச்சயமாக அவன் அருளை தருவான். நாம ஒரு வார்த்தையில சொல்றோம் இல்லை, ஏதாவது துவா செய்யுன்னு சொன்னா அல்லாஹ் போதுமானு சொல்றோம் இல்லை. என்ன அழகான வார்த்தை, சுப்ஹானல்லாஹ், என்ன அழகான வார்த்தை. அல்லாஹ் கேட்கிறான், அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா என்று கேட்கிறான். அதனாலே வாழ்க்கையில மன உளைச்சலை கொண்டு, சிரமங்களை கொண்டு, மனதிலே பல்வேறு விதமான கவலை கொண்டு மனநோய்களுக்கு ஆளாகுவதை விட நம் ரப்பிடத்தில் முறையிட்டு அவன் சொல்லக்கூடிய ஒரு திக்ருகளை, அவன் சொல்லக்கூடிய காரியங்களை நாம் வாழ்க்கையில் இபாதத்தாக திக்ராக ஆக்கிக் கொள்ளும் பொழுது ஒரு பிரச்சனை மனசுல வர வேண்டிய அவசியமே இல்லை. யாரும் கவலைப்படலாம். ஒலா தஹினு ஒலா தஹசனு வஅன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். சத்தியம் வேதம் நமக்கு தெளிவு பண்ணி சொல்கிறது, எந்த கவலையும் படாதீங்க, எதிரை நீங்க வாழ்க்கையில துவண்டு போய் விடாதீர்கள். வஅன்துமுல் அலௌ இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள், நீங்கள் தான் உயர்வானவர்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நம்மை கபூல் செய்தருள்வானா. எல்லா விதமான மனக்கவலைகளிலிருந்தும் பாரங்களிலிருந்தும் மன சுமைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானா. நம்மை படைத்த ரப்பு நமக்கு போதுமானவன் என்ற திடமான நம்பிக்கையோடு வாழ்ந்து உலகத்திலும் துன்யாவிலும் தீனிலும் ஆகிரத்திலும் மகத்தான வெற்றி பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.